வணக்கம். இந்தியா முழுவதும் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் தற்பொழுது ஆந்திராவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதில் தெனாலி என்ற கிராமத்தில் வாக்கு செலுத்துவதற்காக வந்த YRS Congress MLA Chandrasekhar அவர்கள் நேரடியாக வரிசையில் நிற்காமல் ஓட்டு போடக்கூடிய இடத்திற்கு சென்றதால் அங்கு கூடிய நபர்களில் ஒருவர் MLA என்று கூட பார்க்காமல் கேள்வி கேட்டுள்ளார். அவர் கேட்டது சரிதான். அதற்கு MLA அவர்கள் வரிசையில் நிற்காமல் அவரை தாக்கினார். இதற்கு பதிலடியாக அவர் கன்னத்தில் அறைந்ததால் அங்கு MLAவின் ஆதரவாளர்கள் அந்த நபரை அடித்த காட்சிகள் இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. YRS Congress India கூட்டணியின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம், இந்தியாவை பாதுகாப்பதற்காக இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்துவிட்டு YRS காங்கிரஸில் உள்ள MLA தற்பொழுது தனிப்பட்ட நபர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் சில இடங்களில் பாஜகவினர்கள் கள்ள ஓட்டு போட்டதாக கூறி சில இயந்திரங்களை, EVM மிஷின்களை அடித்து நொறுக்கிய வீடியோக்களும் இணையதளங்களில் வைரலாகத்தான் பரவி வருகிறது. நிச்சயமாக இந்த முறை இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சியை கைப்பற்றாது, மூன்றாவது முறை பாஜக தான் ஆட்சியை கைப்பற்றும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதனை சுட்டிக்காட்டி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் வரிசையில் நின்று வாக்கு செலுத்துங்கள் என்று கூறிய நபரை எப்படி அடிக்கலாம் என்றும் கேள்விகளை எழுப்பியுள்ளார் அண்ணாமலை அவர்கள். இது போன்ற தொடர்ச்சியான வன்முறையில் ஈடுபடக்கூடிய இந்தியா கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையாது என்றும் மக்கள் நல்லவர்களை தான் தேர்வு செய்வார்கள் என்றும் இதன் மூலமாக YRS காங்கிரசுக்கு விழக்கூடிய ஓட்டுக்கள் கூட பாஜகவிற்குத்தான் விழும் என்றும் அண்ணாமலை அவர்கள் கூறியிருப்பது இந்தியா கூட்டணியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் எப்படி பாஜகவை வீழ்த்துவோம் என்று கூறிவிட்டு சனாதனத்தை பற்றி பேசி சர்ச்சைக்குள்ளான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வடமாநிலத்தில் இதை வச்சே பாஜகவினர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். சுமார் 4 தொகுதியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியமாக திமுக கூட்டணியான காங்கிரஸ் தோல்வி அடையக்கூடிய வகையிலும் இது அமைந்தது. வெற்றியடையக்கூடிய தொகுதிகளிலும் கூட பாஜக வெற்றியடைந்ததற்கு இதுவே ஒரு காரணம். சனாதனத்தை பற்றி பேசிதான் பாஜகவினர் ஓட்டுக்களை செலுத்தினார்கள் என்றும் ஓட்டுக்களை பெறுவதற்காக பிரச்சாரங்கள் செய்தார்கள் என்றும் இதன் மூலமாக அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். தனிப்பட்ட நபரை தாக்குவது சரியா, அந்த நபர் செய்தது சரியா அல்லது MLA செய்தது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.